வணக்கம். இன்னைக்கு love message பார்த்துடலாம். ம் I will not open up now. இப்போதைக்கு அவங்க உங்ககிட்ட பேச போகிறதில்ல. இல்லை நீங்கள் எதை பற்றியாவது அவங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை அவங்க வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போதைக்கு அவங்க அதை பண்ண போகிறதில்ல. சரிங்களா? ஓஹோ, ஓகே. நோ. ஏதாவது நீங்கள் கேள்வி வச்சுருக்கீங்க, ஏதாவது நினச்சி இப்போது இதை பார்க்குறீங்க அப்படின்னா நோ சொல்கிறாங்க. இல்லைன்னா அந்த அந்த கேள்விக்கான பதில் நோ அப்படின்னு வச்சுக்கலான்னு வைங்களேன். I leave this to destiny. இந்த உறவை யூனிவர்ஸ் கிட்ட விட்டுட்டாங்க. இல்லை இந்த உறவுங்கிறத விட ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ கணவன் மனைவியாக இருக்கீங்க, இல்லை லவர்ஸாக இருக்கீங்க, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தீங்க, அதை அவங்களால பண்ண முடியல அப்படின்னா, இப்போ வரைக்கும் பண்ணியிருக்கல அப்படின்னு வைங்களேன், அதை வந்து யூனிவர்ஸ் கிட்ட விட்டுட்டாங்க. சரிங்களா? அப்படின்ட்டு நான் சொல்லும்போது ஒன் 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 இருந்தது. சரிங்களா? Okay. I want to meet you but the time is not right. நான் உன்னை வந்து சந்திக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கு சரியான நேரம் வரலை அப்படிங்கிறாங்க. ஆனால் உங்களை பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்குது. சரிங்களா? I miss you. அவங்க உங்களை மிஸ் பண்ணுறாங்க. Wow. I see your I see your pictures. இது நேற்று வந்துச்சு இல்லையா? <laughs> நேற்று ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, இன்றைக்கும் ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? Okay, let us start all over again. நம்ம மறுபடியும் முதலேருந்து தொடங்கலாமா? இது ரொம்ப அழகாக இருக்குது உண்மையை சொல்லணுன்னா. மறுபடியும் முதலேருந்து தொடங்கலாமா அப்படிங்கிறது இல்லையா? ம் okay. Thanks for being so patient with me. இதுவும் இதுக்கு முன்னாடி வந்த மெசேஜில் இருந்தது. Thanks for being so patient with me. அவங்க கூட நீங்கள் பொறுமையாக இருக்கிறதுக்காக நன்றி சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. I am sorry for what I have done. Wow, இதுவும் முதலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அதுக்காக அவங்க வருத்தப்படுறாங்க. சரிங்களா? என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஐ மீன் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா நம்ம இப்போ கிளாரிஃபை பண்ணுறதில்ல. ஸோ அவங்க ஏதாவது உங்களுக்கு பண்ணி அதனால் நீங்கள் வருத்தமாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அவங்க சாரி சொல்கிறாங்க. அவங்களும் வருத்தமாக தான் இருக்காங்க, அப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு. அவங்க ஒன்றும்.